அனைவருக்கும் வணக்கம். ஏதாவது வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட் சோர்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தப்போ இந்த விஷயம் வந்து மண்டக்குள்ள வந்து வந்து போயிட்டே இருந்தது. எந்த விஷயம்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். சரி, நம்ம கண்டென்ட் தேடுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், இதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தையாவது பேசி நம்ம ஆதங்கத்தை கொட்டிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்துட்டேன். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவர் இருக்கார் அப்படின்னா அவருக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு உறவு முறையை சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிராண்டிங்கான விஷயம். அந்த பேரை வச்சே ஒரு BRANDING அப்படிங்கிறது இங்கே நடக்கும். நம்ம உதாரணத்துக்கு நம்ம ஈவே ராமசாமிக்கு முன்னாடி வந்து தந்தை பெரியார் அப்படின்லாம் சேர்த்தோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் பெரியார் அப்படின்னு பேசுனீங்கன்னா நான் வந்து உங்கள் வீடியோவே பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் டங் கிளீனர் போட்டாவது வாயை நாங்கள் கழுவிடுறேன், தயவு செஞ்சு வீடியோவை பாருங்கள், புண்ணியமாக போகும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அண்ணாதுரை அவர்களுக்கு முன்னாடி வந்து நம்ம அண்ணா அவருடைய பேர் காரணமாகவோ இல்லை உறவு முறை காரணமாகவோ அண்ணா அப்படின்னு கூப்பிட்டோம். அடுத்து ஜெயலலிதா அவர்களை வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்டோம். நல்ல வேளை கலைஞர் வந்து ஒரு சினிமா துறையில் ரொம்ப ஆர்வமாக இருந்ததுனால அது மேலே ரொம்ப பற்று அப்படி போயிட்டு இருந்ததுனால அவருக்கு எதுவும் உறவு முறை அப்படின்னு வைக்காம நம்ம வந்து கலைஞர் அப்படின்னு கூப்பிடுறதோட விட்டுட்டோம். பட் அவர் வந்து எல்லாரையும் வந்து உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லி உறவு முறை வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. பட் இந்த ஒட்டு மொத்தமாக இந்த தமிழ்நாட்டு அரசியலில் அந்த அப்பா அப்படிங்கிற இடத்துக்கு மட்டும் ஒரு வேக்கன் அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருந்தது. அது ஃபில் பண்ணாமலே இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த விஷயத்த யார் போயிட்டு mk Stalin அவர்களுடைய காதுல சொன்னாங்களோ என்னமோ தெரியல. ஸோ இப்போ அதுக்கும் ஒரு ஆபத்து அப்படிங்கிறது வந்துடுச்சு.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது.
இந்த ஐடியாலாம் பிரசாந்த் கிஷோர் மாதிரியோ இல்லை ராபின் சர்மா மாதிரியோ சுனில் கனகோல் மாதிரியோ ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் போயிட்டு சொல்லியிருப்பாங்க. பட் அதை இப்போ கையில் எடுத்து அந்த அப்பாங்கிற பேரை வந்து அந்த உறவை வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, பிராண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. எப்படி பிராண்ட் பண்றது? நாமளா சொல்ல முடியுமா? எல்லாரும் வந்து என்ன அப்பான்னு கூப்பிடுங்க, எப்படி ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்டீங்க, எப்படி வந்து பெரியார் ஈவே ராமசாமி வந்து நீங்க பெரியார்னு கூப்பிட்டீங்க, தந்தைன்னு கூப்பிட்டீங்க, ஸோ அதே மாதிரி என்னையும் அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு பிராண்ட் பண்ண முடியுமா? அசிங்கமா போயிடும்ல, எல்லாரும் காரி துப்பிட்டு போயிடுவாங்கல்ல. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு விழாவுக்கு போறாங்க. அங்க வந்து ஒரு 4-5 மாணவிகளை செட் பண்ணி, நமக்கு தெரியும் ஒரு கூட்டம் கூட்டு அப்படின்னா அங்கே வந்து அந்த கட்சியை சேர்ந்த கட்சியில் ஒரு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இல்லை வட்ட செயலாளர், இல்லை ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய பசங்களை கூப்பிட்டு வந்து முன்னாடி நிற்க வச்சிருவாங்க. 4 டைலாக்கை எழுதி கொடுத்துருவாங்க. இதை நீ வந்து தலைவர் வந்தாருன்னா இதை நீ பேசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளி மாணவிகள் வந்து கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்பா அப்பா அப்படின்னு ஸ்டாலினை கூப்பிடுறாங்க. ஸோ அந்த விஷயம் வந்து அந்த பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும்ல, ஸோ பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை ஒரு பாயிண்டாக பிடிச்சிருவோம், நாம வந்து யாரையும் அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ நம்ம கட்சிக்காரங்களே ஒரு 4 பேரை வச்சு நம்மளை அப்பான்னு கூப்பிட சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நாம ஒரு பாயிண்டாக பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்பான்னு கூப்பிடுறீங்கள ரொம்ப நன்றி அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா யாருப்பா அப்பான்னு கூப்பிடுறா, யாருப்பா இவங்க அப்பான்னு கூப்பிடுறான்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு இதுவே ஒரு பிரச்சாரமா மாறிடும்ல. யாரும் அப்பான்னு கூப்பிடல, பட் கூப்பிடுங்கன்னு சொன்னா அசிங்கமா போயிடும். சரி, கூப்பிட்டதுக்கு நன்றின்னு சொல்லி இப்படி இந்த பிளேட்டை வந்து இப்படி திருப்பி போட்டு பார்ப்பாங்கல்ல, ஸோ அதை மாதிரி திருப்பி போட்டுட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவங்க யூடியூப் சேனல்ல வந்து என்னை அப்பான்னு கூப்பிட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி, என்னுடைய பொறுப்புணர்வு, என்னுடைய இது எல்லாமே, என்னுடைய வேலை எல்லாமே ரொம்ப அதிகமாயிடுச்சு, எனக்கு ரொம்ப அப்படியே அப்படியே கலகலத்து பேசுறாங்க. இதை மாதிரி நான் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு எமோஷனலா பேசி நான் பார்த்ததே இல்லை. ஏன் இந்த எமோஷன் அப்படின்னா BRANDING தாங்க. அந்த அப்பா அப்படிங்கிற உறவு முறையை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். இனிமேல் தமிழ்நாட்டு அரசியலில் அப்பாங்கிற பேர் தான். எப்படி ஒரு காலத்துல அந்த பெரியார் அப்படிங்கிற பேர் இருந்ததோ இல்லை அம்மா அப்படிங்கிற பேர் இருந்ததோ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டு அப்பா அப்படிங்கிற பேரை வந்து BRANDING பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க. யார் ஐடியா கொடுத்தாங்க, எத்தனை கோடி வாங்கிட்டு இந்த ஐடியாவை வாங்கினாங்க, இல்லை மூத்த அமைச்சர்கள் இருப்பாங்களே திமுக அவங்கள, அவங்க இந்த ஐடியாவை கொடுத்தாங்களா என்ன அப்படின்னு தெரியல. அதை மாதிரிலாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது மூத்த அமைச்சர்கள்லாம், ஏன்னா எல்லாரும் காண்டில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து BRANDING பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பட் இப்போ இந்த BRANDING அப்படிங்கிறது வந்து நிற்கிது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அப்பா அப்படிங்கிற உறவு முறை வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள நீங்க பயணிச்சிருக்கீங்க, தமிழ் தேசிய உறவு முறைகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா எப்பொழுதுமே மூத்தவர்களை இந்த தமிழ் தேசியத்துக்குள்ள பயணிக்கக்கூடிய நிறைய பேர் எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா அப்பா அப்படிங்கிற முறையில தான் கூப்பிடுவாங்க. தமிழ் தேசியம் அது வெளியில வந்து BRANDING பண்ணப்படாம இருந்தது. பட் உள்ளுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா தம்மளை விட பெரியவங்க, தனக்கு வந்து வழிகாட்டியா இருந்தவங்களை எல்லாருமே எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா அப்பான்னு தான் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. பட் இப்போ அந்த அப்பா அப்படிங்கிற உறவு முறைக்கும் ஒரு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இப்போ mk Stalin அவர்கள் வந்திருக்காங்க. இதுல என்ன நமக்கு ஒரு கேள்வி அப்படின்னா, இவங்க அப்பான்னு கூப்பிட சொல்றாங்கல்ல, கூப்பிட்டவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்றாங்கல்ல, நன்றின்னு சொல்றது மூலமா எல்லாரும் என்ன அப்பா அப்படின்னு கூப்பிடுங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி சொல்றாங்கல்ல, யாராவது இவங்களை அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அந்த கேள்வியெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைப்போம். கள்ளக்குறிச்சியில அந்த பள்ளி மாணவி ஸ்ரீமதி இறந்து போனாங்கல்ல, அந்த ஸ்ரீமதியோட குடும்பத்துல இருக்கவங்க, ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸு, ஸ்ரீமதிக்காக அவ்வளவு பேர் போராடினாங்கல்ல, அவங்களாம் இவங்க முதலமைச்சர் அவர்களை வந்து அப்பான்னு கூப்பிடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி வேங்கை வயல்ல ஒரு பெரிய பிரச்சனை, குடிக்கிற தண்ணியில வந்து மலத்தை கலந்தாங்க. ஸோ அந்த கிராமத்து மக்கள், அங்க வாழக்கூடிய மக்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வேற வழியே இல்லாம இருக்காங்கல்ல. ஸோ அந்த மக்கள் வந்து இவங்களை வந்து அப்பான்னு கூப்பிடணுமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கவே இருக்கு நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸு. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டாங்க. ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு குற்றவாளி இருந்தான். அவன் மேலே வந்து ஒரு 20 வழக்கு இருக்கு. 20 வழக்கு இருக்குன்னா இவனால எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கும், எத்தனை பேர் வந்து வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் இவங்களை வந்து அப்பான்னு கூப்பிடணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதே மாதிரி ஈசிஆர்ல ஒரு கார்ல ஒரு 3 பெண்கள் போறாங்க, அவங்கள துரத்துனது, அதுல டிஎம்கே கொடி இருந்தது. இந்த சம்பவம் எல்லாமே நமக்கும் தெரியும். அதுல அந்த காதுக்குள்ள ஒரு குழந்தை கூட இருந்தது, ஒரு 2 வயசு கை குழந்தை கூட இருந்தது. ஸோ அந்த குழந்தையும் அதுல இருந்தவங்கெல்லாம் தாண்டி அந்த குழந்தை வளர்ந்து வந்தும் இவங்களை வந்து அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு தெரியல.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்படுறாங்க. ஆனால் போக்சோ போடுறதுக்கு பதிலாக காவல்துறையை ஏமாற்றி அந்த அப்பா அம்மாவே அக்யூஸ்ட் மாதிரி நடத்தி அவங்களையே அடித்து அவங்களையே கஷ்டப்படுத்துச்சு. ஸோ அந்த சிறுமி ஸ்கூலில் படிக்கக்கூடியவங்க, அந்த சிறுமியோட ஃப்ரெண்ட்ஸு, அந்த அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இவங்களை அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இது போக விழுப்புரம் மரக்கோணத்தில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒரு 23 பேர் செத்து போனாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் இருப்பாங்கல்ல நிறைய, ஒரு அப்பா வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போறாருன்னா அவங்க பசங்க வந்து ஏதாவது ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பாங்க, 4வது 5வது படிச்சுட்டு இருப்பாங்க, 7வது 8வது படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பசங்களாம் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இதை தாண்டி கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு 70க்கும் மேற்பட்டவங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, அந்த குழந்தைங்களாம் இருப்பாங்கல்ல, இந்த கள்ளச்சாராயத்தில் தால செத்து போன குழந்தைங்க, அவங்க அப்பாவோட பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க பிள்ளைங்க, அவங்க ஸ்கூல்ல படிக்கக்கூடியவங்க, அவங்க உறவினர்கள் எல்லாம் என்ன அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்களா அப்படின்னு தெரியல. இது போக பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறதுக்காக அங்க வந்து நிலத்தை புடுங்கிறது அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இது சம்பந்தமா ஒரு 1000 நாளா அங்க இருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்கல்ல. ஸோ அந்த மக்கள்லாம் வந்து உங்களை அப்பான்னு கூப்பிடணும்னு சொல்றீங்களா அப்படிங்கிறத மக்கள் நீங்களே யோசிக்கணும். ஒரு 1000 நாளா அங்க இருக்கக்கூடிய அவ்வளவு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து உங்களை அப்பா அப்படின்னு கூப்பிடுங்கன்னு சொன்னா அப்படியே உடனே மனம் மகிழ்ந்து போய் அப்பா அப்படின்னு கூப்பிட்டுருவாங்களா அப்படின்னு தெரியல. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏர் ஷோ, அதாவது மெரினா பீச்சில் ஒரு ஏர் ஷோ நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேரை கூட்ட நெரிசல் உண்டாக்கி கொல்லப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ப்ராப்பரான ஒரு இது இல்லாதனால தான் அவங்க இறந்து போனாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் இருப்பாங்கல்ல, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க பிள்ளைங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட சொல்றீங்களா அப்படின்னு தெரியல. ஒரு ஃபுட்பால் பிளேயர் பிரியா அப்படிங்கிற ஒரு மாணவி வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனால கால் போய் அதுக்கப்புறம் உயிரே போச்சு. ஸோ அந்த ஃபுட்பால் டீமில் விளையாடக்கூடிய, அந்த ஸ்கூலில் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருந்த, இல்லை ஃபுட்பாலை பிடிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து உங்களை அப்பா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இதை மாதிரி நம்ம உதாரணம் எடுத்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 10 சம்பவம் நடந்துட்டு இருக்கு. 10 சம்பவத்துமே எடுத்து பேசலாம். சொல்லப்போனால் செந்தில் பாலாஜி இருக்கார்ல, நான் வேலை வாங்கி தரேன், நான் உங்களுக்கு கண்டக்டர் வேலை வாங்கி தரேன், டிரைவர் வேலை வாங்கி தரேன், உங்களை வந்து நான் அதுவாக்குறேன் இதுவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கினார்ல. ஸோ அந்த பணத்தை வாங்கி ஏமாந்து போய் பிரச்சனையாக வேலையும் கிடைக்காம வச்சிருந்த பணமும் போய் அத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல. ஸோ அந்த குடும்பம்லாம் வந்து mk Stalin அவர்களை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரா அப்படின்னு தெரியல. இதை தாண்டி இந்த இலவச பஸ் எல்லாம் பெண்கள் வந்து பயன்படுத்துறாங்கல்ல, அவங்களுக்குன்னு அந்த லிப்ஸ்டிக் பஸ் இருக்குல்ல, ஸோ அந்த பஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடியவங்களை பார்த்து மூத்த அமைச்சர் பொன்முடி வந்து ஓசி பஸ் ஓசி ஓசி ஓசின்னு பேசினார்ல. ஸோ அந்த பெண்கள்லாம், அந்த பெண்கள் கூட்டம்லாம் சேர்ந்து உங்களை அப்பா அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இதை தாண்டி நீ எஸ்சி தானமா அப்படின்னு அதே அமைச்சர் கேட்டாரு. ஸோ அந்த கேஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களாம் வந்து உங்களை அப்பா அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்றீங்களான்னு தெரியல. எந்த அடிப்படையில யாரு உங்களை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு தெரியல. நீங்க கூப்பிட சொன்னீங்க அப்படின்னா இப்ப நான் சொன்னல ஒரு பெரிய கூட்டம், இந்த கூட்டம்லாம் கூப்பிடும், அப்பான்னு கூப்பிடாது. அந்த அதுக்கு பதிலாக வேற ஏதாவது வார்த்தை போட்டு கூப்பிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ என்ன செஞ்சிட்டீங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு தெரியல. இதுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் பத்தினியாவது ஏதோ பண்ணி ஏதோ ஒரு பேரை வாங்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பட் இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்து ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. 4 வருஷத்துல என்ன பண்ணிருக்கீங்க? அதுக்குள்ள அப்பா அப்படின்னு கூப்பிடணும்னா அதெல்லாம் உணர்வுபூர்வமா கூப்பிடணும் அப்படின்னா மக்களே கூப்பிட்டு போவாங்க. இந்த உறவு முறை சொல்லி கூப்பிடுறதுலயே நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கு. அண்ணான்னு கூப்பிடுறோம் அப்படின்னா அது வேற, நம்மளை விட பெரியவங்களை எல்லாத்தையுமே நம்ம அண்ணான்னு கூப்பிட்டு போயிடுவோம். ஆனா இந்த அப்பான்னு கூப்பிடுறது, இந்த அம்மான்னு கூப்பிடுறது, இந்த விஷயம் எல்லாமே ஒருத்தன் ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறான்னா அப்படியே அதை மாதிரி சொல்லி அப்படியே நேக்கா பேசுவான்ல. ஸோ அதை மாதிரி பேசி ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் தான் இந்த அப்பா அம்மா இதை மாதிரி விஷயத்தெல்லாம் கொண்டு வருவான். அப்ப ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிடுறாங்க தான், பட் அவங்க கொஞ்ச நாளாவது ஆட்சியில் இருந்தாங்க. அதாவது ஒரு 20 வருஷம் கிட்ட ஆட்சியில் இருந்தாங்க. ஏதோ பெண்களுக்கு அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க. ஒரு அம்மா உணவுன்னு பேர் வச்சு சோறாவது போட்டாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணியாவது கொடுத்தாங்க. பட் நீங்க ஆட்சிக்கு வந்தே 4 வருஷம் தான் ஆகுது, அதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க அப்படின்னு கூட தெரியாது. பட் 4 வருஷத்துல வந்து யாரோ சொல்ற பேச்சை கேட்டுட்டு இந்த அப்பா அப்படிங்கிற ஒரு BRANDING பண்ண ஆசைப்படுறாங்க பாருங்க. இருக்க இதை விட பேராசை அப்படிங்கிறது இருக்கவே முடியாது. பட் ஒரு காலத்துல இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஏமாந்துருக்கலாம். யாராவது வந்து ஒரு உறவுமுறை சொல்றாங்க அப்படின்னா அதை எமோஷனலா எடுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு கூப்பிட்டு கொண்டாடி அதை வந்து ஒரு பிராண்டா மாத்தி விட்டுருக்கலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் இருக்காங்கல்ல, tamil dhesiyam பேசக்கூடியவங்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய அரசியல் வந்து நமக்கானது கிடையாது, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அரசியல் இருக்குல்ல, திராவிடத்திலே கூட அவங்க பயணிக்கலாம். ஆனா இது வந்து ஒரு ஏமாத்து வேலை, இங்க வந்து நாம ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது புரிஞ்ச நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கே தெரியும் இது வந்து ஒரு சரியான ஏமாத்து வேலை அப்படிங்கிறது. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய முறை ஏமாந்துட்டோம். பெரியார் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட, சாரி பெரியார்னு சொல்றதுக்கு மன்னிச்சுக்கோங்க, தந்தை அப்படின்னு சொன்னோம்ல, ஸோ அந்த பின்பத்தை நம்ம அடிச்சு நொறுக்கிறதுக்கே, அடிச்சு நொறுக்கிறதுனா இன்னும் நம்ம நொறுக்கி முடிக்கல, பட் அந்த பின்பத்து மேல கையை வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிடுச்சு. 50 வருஷமா அந்த தந்தை பெரியார் அந்த பின்பத்து மேல நம்மளால கையை கூட வைக்க முடியாம இருந்தது. இப்போதான் 50 வருஷம் கழிச்சு லைட் லைட்டா ஒவ்வொரு செங்கல்லா உருவ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்ட இந்த விஷயத்தை நம்ம உடைக்கிறதுக்கு, அது மேல கையை வைக்கிறதுக்கே இப்போ ஒரு 50 வருஷம் ஆயிடுச்சு. அப்பனா அப்பா அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து இங்க கட்டமைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா இன்னும் இந்த திராவிடம் அப்படிங்கிறது இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போயிடும். திரும்ப அதை நம்ம அடிச்சு நொறுக்க இன்னும் ஒரு 50 வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது. ஏற்கனவே 50 வருஷம் வெயிட் பண்ணி தான் பாழா போய் கிடக்கும். இன்னும் ஒரு 50 வருஷம்லாம் வெயிட் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த அப்பா அப்படிங்கிற BRANDING நடக்குது இல்லை, ஸோ இதை இப்போவே முடிஞ்ச அளவுக்கு உங்களால எந்த அளவுக்கு அடிச்சு நொறுக்க முடியுமோ, இந்த BRANDING அப்படிங்கிறது தப்பானது அப்படிங்கிற விஷயத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேர்த்துருவோம். திரும்ப ஒரு 50 வருஷம் நம்ம வெயிட் பண்ண முடியாது. நமக்கு ஏற்கனவே ஒரு அம்மா, ஏற்கனவே ஒரு கலைஞர், ஏற்கனவே ஒரு அண்ணா, ஏற்கனவே ஒரு தந்தை பெரியார் எல்லாம் இருக்கிறது போதும். இன்னொரு அப்பா நமக்கு வேணவே வேணாம். ஸோ இதை தான் உங்கள்கிட்ட வந்து கொட்டணும் அப்படின்னு நினச்சேன், கொட்டிட்டேன். நான் போயிட்டு வேறு ஏதாவது கண்டென்ட் இருக்கா அப்படின்னு, நல்ல கண்டென்ட் ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு நான் போய் தேட ஆரம்பிக்கிறேன். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.